குருவே சரணம், குருவே துணை. Irai Bhakthi Tv பார்வையாளர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். நாடி மற்றும் பரிகார ஜோதிட ஆய்வு மாணவன் சிவ மாவீரன். உலகெங்கிலும் வாழும் மேஷராசி மற்றும் மேஷ லக்ன அன்பர்களே, உங்களை ஜெயிக்க வைக்கும் தெய்வம் இதுதான். மேஷராசி காலபுருஷனுக்கு ஒன்றாவது ராசி. பனிரெண்டு தமிழ் மாதங்களில் முதல் மாதமான சித்திரை மாதத்தை குறிக்கக்கூடியது. நான்கு வேதங்களில் முதல் வேதமான ரிக் வேதத்தை குறிக்கக்கூடியது. ஒன்பது கிரகங்களில் செவ்வாய் என்ற கிரகத்தினுடைய ஆதிக்கம் நிரம்பியது. பஞ்சபூதங்களில் நெருப்பு தத்துவத்தையும், தன்மைகளில் ஸ்திரத்தன்மையையும், எண்ணங்களில் உயர்வையும், வண்ணங்களில் செம்மை நிறத்தையும் பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கிறது மேஷராசி. மேஷராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் தைரியமானவர்களாகவும், பயம் அறியாதவர்களாகவும், தனித்து வாழ விரும்பாதவர்களாகவும், சண்டை போடுபவர்கள் என்ற சின்ன பெயரோடு வாழ்பவர்களாகவும், தைரியமாக ஒரு காரியத்தை கையில் எடுத்து அதை சாதிக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்தவர்களாகவும், உடல் உஷ்ணம் சார்ந்து செரிமானம் சம்பந்தப்பட்டு மோஷன் போகிறது சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் உபாதைகள் சந்திக்கக்கூடியவர்களாகவும் இருந்து வருகிறார்கள். மேஷராசிக்கார அன்பர்களுடைய பொதுவான பலன், அதாவது மேஷராசிக்கார அன்பர்கள் வெற்றியடைய ஒரு சில தெய்வ வழிபாடுகள் நம்மளை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்லும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம். அந்த வகையில் மேஷராசியை ஒரு இரண்டு தெய்வங்களினுடைய வழிபாடு நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது ஒரு சீக்கிரமாக ஒரு கணிசமாக கிடைக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆய்வு. அதாவது திருவண்ணாமலை உண்ணாமுலையம்மன் என்று சொல்லக்கூடிய அம்பாளை வழிபடுவது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அது இல்லாமல் மேஷராசிக்கு பழனி முருகன் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு தெய்வம். பழனி முருகப்பெருமானை மேஷராசிக்கார அன்பர்கள் திங்கட்கிழமை நாளில் நீங்கள் வழிபடுவது, சுவாமி தரிசனம் செய்வது அல்லது ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் திருவண்ணாமலை உண்ணாமுலையம்மன் அல்லது பழனி முருகப்பெருமானை தெய்வ தரிசனம் செய்வது ஒரு நிரந்தரமான ஒரு வெற்றிக்கும் நிரந்தரமான செல்வ நிலைக்கும் நம் உயர்வுக்கும் உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணுறோம். எனவே மேஷராசிக்கார அன்பர்களை ஜெயிக்க வைக்கும் தெய்வம் அப்படிங்கிறது திருவண்ணாமலை உண்ணாமுலை அம்மன் மற்றும் பழனி முருகப்பெருமானை நாம் ஆய்வு பண்ணும் பொழுது, நிறைய இடங்களில் பயன்படுத்தும் பொழுது அபரிவிதமான பலனும் நிரந்தரமான வெற்றியும் செல்வ நிலையும் ஏற்படுகிறது அப்படிங்கிறத மகிழ்ச்சியோடு பதிவு பண்ணுறோம். அது இல்லாமல் நம்ம ஒரு தாந்திரீகமாக என்னெல்லாம் செஞ்சு மேஷராசிக்கார அன்பர்கள் வெற்றி அடைய முடியும், எந்த மாதிரி ஒரு நேர்மறையான அதிர்வலைகளை அனுபவிக்க முடியும் அப்படின்னா, செப்பு பாத்திரம், அதாவது காப்பர் பாத்திரத்தில் நாம் தண்ணி குடிக்க பழகணும். சமைக்கிற நீர் கூட ஒரு பெரிய காப்பர் பாத்திரம் ஒன்று வாங்கி அதில் நம்ம பயன்படுத்தும் பொழுது முருகப்பெருமானுடைய அருள் சூச்சகமாக கிடைக்கிறது. செப்பு பாத்திரம் திங்கட்கிழமை நன்னாளில் அல்லது சஷ்டி திதியில் நம்ம தானமாக யாருக்காவது கொடுக்கும் பொழுது நம்மளுடைய வசதி வாய்ப்புக்கு தகுந்தாற் போல் மிகச்சின்ன ஒரு காப்பர் சொம்பு, அதாவது செப்பு சொம்பு கூட நம்ம வந்து தானமாக கொடுக்கலாம். அது வந்து நம்மளுடைய வெற்றி வாகைக்கு ஒரு வெற்றிக்கான ஒரு வழியை வந்து அது வந்து நமக்கு காட்டி கொடுக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் ஆய்வு பண்ணும் பொழுது தெரியப்படுகிறது. அதுபோல் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் முருகப்பெருமானுடைய திரு உருவப்படம் வைத்து நாம் பஞ்சமுக தீபம், நெய் தீபம் ஏற்றி ஒரு செப்பு பாத்திரத்தில் நீரை நிரப்பி நம்மளுடைய வேண்டுதல்களை ஆத்மார்த்தமாக சொல்லி முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொண்டு அந்த நீரை நாம் மற்றும் நாம் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தினர்கள் அனைவரும் பருகும் பொழுதும் முருகப்பெருமானுடைய அருள் ஒரு நேர்மறையான அதிர்வலைகள் அப்படிங்கிறது இந்த ஆன்மா அனுபவிக்கும் அப்படின்னு தந்திரமாக சொல்லப்படுகிறது. நன்றி, வாழ்க வளமுடன்.